jet tv நேயர்களுக்கு வணக்கம். panchatanthira kathaikal. முதல் தந்திரம், நட்பை கெடுப்பது. நட்பை கெடுப்பதில் நன்றியை மறந்த நயவஞ்சகன் கதையின் தொடர்ச்சியை இப்போது பார்க்கலாம். நாம போன பாகத்துல எதோட முடிச்சிருக்கோம் அப்படின்னா, இந்த ஏழை வந்து கிணற்றிலிருந்து பாழடைந்த கிணத்துல இருந்து காப்பாத்தினான் இல்லைங்களா? அதுல கடைசியா ஒருத்தனை காப்பாத்தின மனுஷன் அவனோட வீட்டுக்கு போயிருக்கிறான். அவனோட வீட்டுக்கு போனோடனே அவர் என்ன பண்றாரு, வாங்க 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 வாங்கன்னு சொல்லிட்டு சந்தோஷமா வரவேற்கிறாரு. பரவாயில்லையே, இந்த விலங்கு பேச்செல்லாம் கேட்காம மனுஷனை நம்பணும் பாரு, அங்க நிக்கிறியா நீனு, வா அப்படின்னு சொல்லிட்டு, வாப்பா வந்து நீங்க கண்டிப்பா இங்க வீட்டு விருந்தாளி, நீங்க உயிரை காப்பாத்துறவங்க, உங்களுக்கு பணிவிடை செய்வதற்காகவே நாங்கள் காத்து கொண்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்றாரு, அவர் வீட்டுக்குள்ள கூட்டு போயிட்டு அவரை வந்து ஓய்வு எடுக்க வச்சு அவருக்கு குளிக்க வச்சு குளித்த பிறகு அவருக்கு சாப்பாடு கொடுக்குறாரு. சாப்பிட போறதுக்கு முன்னாடி இந்த ஏழை என்ன பண்றான், ஐயா நான் காட்டுல இதை போல வந்து காப்பாத்தின குரங்கு எனக்கு உணவு கொடுத்துச்சு, அந்த புலி இந்த சில நகைகள்லாம் கொடுத்தது, விலை உயர்ந்த நகைகளா இருக்கு, இது என்ன பண்றது அப்படின்னு சொல்லி எனக்கு தெரியல, நீங்க கொஞ்சம் செல்வந்தரா இருக்கிறீங்க, உங்களுக்கு இந்த நகைகளை பணமாக மாத்த தெரியும், இது அத்தனை நகையும் எனக்கு தேவை கிடையாது, அதை வச்சிருந்தோம் எங்களுக்கு பாதுகாப்பு இல்லை, பணமா இருந்ததுன்னா நான் வந்து இதை கொண்டு என்னோட வாழ்க்கையை நடத்துறதுக்கு எனக்கு தேவையா இருக்கும், இதை கொண்டு நான் ஏதாவது வியாபாரம் பண்ணுவேன், என்னோட பசங்களை நல்லா படிக்க வைப்பேன், நான் நல்ல வீடு அமைச்சுக்குவேன் அப்படின்னு சொன்னோடனே இந்த நகைகள்லாம் கொண்டு போய் காட்டுறான். காட்டினோடனே இவனுக்கு இந்த மனுஷன் பாக்குறான், இவரு பாக்குறாரு, பார்த்தா ஆஹா இதெல்லாம் விலை உயர்ந்த நகையாச்சே, ராஜ குடும்பத்துல மட்டும்தானே இருக்கும் இந்த நகை, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி காட்டுல போய் காணா போன ராஜாவோட பையன் திரும்பி வரல அப்படின்னு சொல்லிட்டு தண்டோரா போட்டாங்களே, அதை பத்தி தகவல் தெரிஞ்சா சொல்ல சொன்னாங்களே, இவன் கொன்னுட்டு நகை எட்டுன்னு நான் காட்டுல இருந்து, இந்த கொலகார வேலை செஞ்சிட்டானா, இவனை இங்கேயே சாப்பிட்டோம், நம்ம போயிட்டு இவனுக்கு சாப்பாடு போட்டு சாப்பிட சொல்லிட்டு நம்ம இந்த நகையெல்லாம் கொண்டு போய் ராஜாட்ட கொண்டு போய் கொடுத்து இவனை மாட்டி விட்டோம்னா ராஜா நமக்கு பரிசு நிறைய தருவாரு, அதை வச்சு பழச்சிக்கலாம். இந்த நகையை அரச நகையை நம்ம விற்க போனோம்னா எங்கேயும் விற்க முடியாது, நாம தான் கண்டிப்பா சிறைக்கு போக வேண்டியதா இருக்கும், நம்ம தலையை தான் வெட்டுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பயந்து அப்படின்னு சொல்லிட்டு இதை எடுத்துட்டு போயிட்டு என்ன பண்றான், ராஜாட்ட கொடுக்குறான். ராஜா, உங்களுடைய மகனை கொலை பண்ணவன் வந்து நான் புடிச்சு வச்சிருக்கிறேன், அவன் எங்க வீட்டுல தான் இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு அரசர்கிட்ட போயிட்டு நகை எல்லாத்தையும் கொடுக்குறான். நகை எல்லாத்தையும் கொடுத்தோடனே இது அவங்க மகனுடைய நகை தான். ஆனா மகனை வந்து அந்த ஏழை கொலை பண்ணல, அவன் காட்டுல வந்து வேட்டையாட போனவன் வேட்டையாடப்பட்டான், அவ்வளவுதான். அது காட்டின் இயற்கை நீதி.
இப்போ வலுவுள்ளவன் வாழ்ந்து கொள்ள வேண்டியதுதான், அது இயற்கை நீதி. இப்ப இந்த சூழ்நிலை பாத்தீங்கன்னா இப்ப இந்த ராஜா என்ன பண்றாரு, அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு அவரோட காவலர்களை அனுப்பிச்சிட்டு அவனை முதல்ல இழுத்துட்டு வாங்க, அவனை உயிரோட கொண்டுட்டு வாங்க, அவனை வந்து கொலைலாம் பண்ணிடாதீங்க, என் பையனை எப்படி கொன்னான்றதை கேட்டுட்டு அவனை கொஞ்சம் கொஞ்சமா நாம இங்க வச்சு சாவடிக்கணும், அவனை உயிரோட கொண்டு வாங்க அப்படின்றாரு. இவன் என்ன பண்றான், அவனை புடிச்சிட்டு இழுத்துட்டு போறாங்க தர தரன்னு தர தரன்னு இழுத்துன்னு போறதை பார்த்தோன்னே, அட பாவி, அந்த விலங்கு அப்பயே சொல்லிச்சே, இந்த மனுஷனை மட்டும் நம்பாத, யார வேணா நம்பு, இவன் மனுஷன் ரொம்ப மோசமானவன், அவனை நீ நம்பவே நம்பாதன்னு சொல்லிச்சே, நம்பி மோசம் போயிட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்படுறான். ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டு போறான். அவனை அந்த ராஜா என்ன பண்ணிடுறாரு, சாகும் வரை சிறை தண்டனை கொடுத்துடுறாரு. அவனுக்கு கொஞ்சம் கொஞ்சமா அவன் பசியாலையும் நோயாலையும் கஷ்டப்பட்டு அவன் சாகணும் அப்படின்ட்டு அது வரைக்கும் அந்த கஷ்டம் தாங்கக்கூடிய அளவுக்கு கொஞ்சமா உணவு மட்டும் கொடுக்கணும்னு சொல்லிட்டு அவனை ஜெயில போட்டு பாதாள சிறையில போட்டு அடைச்சிடுறாரு. வெளிச்சமே இல்லாத ஒரு இடத்துல கொண்டு போயிட்டு அடைச்சிடுறாங்க. இப்ப நினைக்கிறான், ஆஹ் நமக்கு ஏற்கனவே இரண்டு விலங்குகள் வந்து உதவி செஞ்சிருக்கு, இந்த சூழ்நிலை நாம என்ன பண்ணலாம், ஆஹ் பாம்பு நமக்கு நினைச்சாலே வந்து உதவி பண்றோம்னு சொல்லியிருக்கு, அப்ப நாம வந்து இந்த பாம்பை நினைப்போமே அப்படின்னு சொல்லிட்டு, நாகராஜா நீ தான் என்னை காப்பாத்தணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிறார். அந்த நேரம் கரெக்டா அது ஒரு பொந்து வழியா வருது, வந்து கேக்குது, என்னப்பா என்ன ஆச்சு அப்படின்னு சொன்னோடனே அவன் நடந்த கதையெல்லாம் சொல்றான். நாங்க தான் சொன்னோமே, நாங்கெல்லாம் விலங்குகள், எங்களுக்கு ஒரு குணம் இருக்கும், அது உங்க எல்லாருக்குமே தெரியும், அது கரெக்டா நாங்க அப்படிதான் இருப்போம். ஆனா அந்த மனுஷன் எப்படி வேணா இருப்பான், அவன் எப்படி வேணா மாறுவான், அவன் புலியாவும் மாறுவான், சிங்கமாவும் மாறுவான், பாம்பாவும் மாறுவான், தேளாவும் மாறி கொட்டுவான், என்ன வேணா செய்வான். நாங்க சொன்னோமே, எங்க பேச்சை கேட்டியா, இப்படி வந்து அவனை நம்பி இப்படி மாட்டிக்கிட்டியே அப்படின்னு சொன்னோடனே, சரி இருந்தாலும் பரவாயில்ல, நீங்க உயிரை காப்பாத்தி இருக்கிற, நானு என்னால முடிஞ்ச உதவி உனக்கு கண்டிப்பா நான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாம்பு ஒரு சொல்லுது, நான் போயிட்டு அரசகுமாரியை வந்து கடிச்சிடுறேன், கடிச்சிட்டு அவங்க வந்து இளவரசி சாவ பழைக்க இருப்பாங்க. அந்த நேரத்துல இளவரசிக்கு வைத்தியம் செய்யக்கூடிய வைத்தியர்கள்லாம் தேடுவாங்க நாட்டுல. அப்ப நீ என்ன சொல்ற, பாம்பு கடிக்கு நான் நல்லா வைத்தியம் பண்ணுவேன்னு சொல்லு இங்க காவலர்கள்ட்ட, நீங்க சொன்னாலே அந்த செய்தி கண்டிப்பா அரசருக்கு போயிடும். அப்ப நீ என்ன பண்ற, வர அந்த ரூம்ல அந்த அறையில வந்து எல்லாரையும் வெளியில அனுப்பிடு. வெளியில அனுப்பிட்டீங்கன்னா நான் வந்து பதுங்கி இருக்கிற மறைஞ்சிருக்கிற நான் வந்து அந்த நஞ்சு விஷத்தெல்லாம் எடுத்துக்கிட்டு உறிஞ்சி எடுத்துக்கிட்டு நான் போயிடுறேன், அவங்க காப்பா அவங்கள இளவரசியை காப்பாத்திடலாம். அப்படி செஞ்சிட்டோம்னா ராஜா கண்டிப்பா உன்னை மன்னிச்சு விட்டுடுவாரு அப்படின்னு சொல்லிட்டு பாம்பு சொல்லுது. இவங்க ஆல்ரெடி சொன்ன மாதிரியே கரெக்டா அந்த நாடகத்தை நடத்துறாங்க. பாம்பு கடிக்குது, இளவரசிக்கு நாட்டில் உள்ள எல்லா வைத்தியர்களும் வர்றாங்க, காப்பாற்ற முடியாது அப்படின்னு கை விரிக்கிறாங்க. இந்த நேரம் அந்த தகவலை வந்து அஹ் சிறை வளாகத்திலையும் இதுவே ஒரு பேச்சு பொருளா இருக்கு. அப்ப காவலர்கிட்ட சொல்றான், ஐயா நான் ஒரு பாம்பு கடி வைத்தியர், நான் சிறப்பா வைத்தியம் பண்ணுவேன்னே. இந்த தகவல் உடனே அரசருக்கு போகுது. அரசருக்கு போனோடனே அரசர் வந்து இவரை வந்து அழைச்சிட்டு வர்றாரு. முன்கூட்டியே பேசி வச்சுக்கிட்ட மாதிரியே பாம்பு இப்போது இளவரசிய காப்பாத்திடுது. இவன் தான் காப்பாத்தணும், இந்த ஏழை தான் காப்பாத்தணும் அப்படின்னு நினைச்சிட்டு அரசர் வந்து இப்பதான் அவனை கூட்டு விசாரிக்கிறார். அவனை என்ன ஏதுன்னு விசாரிக்காம நகையை வச்சே தண்டனை கொடுத்த அரசர் வந்து அஹ் இப்ப கூட்டு அவனை விசாரிக்கிறாரு. ஐயா நீங்க இவ்வளவு நல்லவரா இருக்கிறீங்க, என்னுடைய மகளை இளவரசிய இளவரசியை காப்பாத்திட்டீங்க, ஆனா என் மகனை வந்து நீங்க ஏன் கொன்னீங்கன்னொடனே, ஐயா நான் உங்க மகனை நான் வந்து கொல்லல அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஏழை வந்து அரசருக்கு பதில் சொல்றாரு. நான் உங்க மகனை கொல்லல, நான் காட்டுல இதை போல வந்து பிழைப்பு தேடி போகும்போது நடந்த கதை எல்லாத்தையும் சொல்றாரு. அப்ப புலி தான் எனக்கு கொடுத்தது, அங்க உங்க மகன் வேட்டையாடப்பட்டு இருக்கலாம் அல்லது எது வேணா நடந்திருக்கலாம், அது எனக்கு தெரியாது, உங்க மகனை நான் பார்த்ததே இல்லைன்னொடனே அப்படின்னு சொல்லிட்டு இப்ப இவருக்கு வந்து இவர் கடவுள் போல தெரிகிறார். அதாவது இருந்த ஒரு பொண்ணை காப்பாத்தி கொடுத்ததுனால. இப்ப இவர் பேச்சை நம்பி இவர் என்ன பண்றாரு, தன்னோட மகன் நகையெல்லாம் ராஜா பத்திரமா தனக்காக வச்சுக்கிட்டு இவருக்கு வேற பொண்ணு பொருள் பணமா கொடுத்து, சரி நீங்க வந்து இதை வச்சு உங்களுடைய வாழ்வாதாரத்தை பாத்துங்க, பழச்சிக்கங்க அப்படின்றார். இவர் என்ன பண்றாரு, ஏழை அதை எடுத்துக்கிட்டு அவரு வீட்டுக்கு போயிடுறாரு. இப்ப பாத்தீங்களா, இந்த ஒரு மனுஷனை நம்பி என்ன ஆனார் பாத்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இந்த தமனகன் நரி கதையை சொல்லி ராஜா கிட்ட முடிக்குது. இதை போலதான் ராஜா, நீங்க வந்து இந்த காளமாடை நம்பி நீங்க ரொம்ப ஏமாந்துட்டீங்க. நீங்க இந்த அளவுக்கு இந்த காளமாடு மேல நம்பிக்கை வச்சிருக்க கூடாது. சஞ்சீவகன் ரொம்ப மோசமானவனா இருக்கிறான், இவன் இப்படி செய்வான்னு நான் நினைக்கவே இல்லை அப்படின்னு உடனே, இரு இரு அவனை கூட்ட நான் நீ எச்சரிச்சு அனுப்புறேன், நான் மிரட்ட நான் மிரட்டினாலும் நான் கோபமா பார்த்தாலே அவன் பயந்துருவான் அப்படின்னு உடனே நரி சொல்லுது, ராஜா அது ரொம்ப தப்பு, இப்படிலாம் பண்ணிடாதீங்க. ஒருத்தன் வந்து அடிப்பட்ட பாம்பு தெரியுமா, சும்மா விடாது பழி வாங்காம. அதே மாதிரிதான் யாரா இருந்தாலும் மிரட்டிட்டீங்கன்னா அவனால எதுவும் செய்ய முடியலனாலும் அவன் யாரையாவது ஏவி விட முடியும், உங்களுக்கு தீங்கு செய்யறதுக்கு ஏதாவது ஒரு சூழ்ச்சி செய்ய முடியும். அதனால அப்படிலாம் பண்ணாதீங்க, நாம இத பொறுமையா ஆராய்ஞ்சு யோசிச்சுதான் நாம செய்யணும் அப்படின்னு சொல்லி சொன்னோடனே, சரி என்ன பண்ணலாம் அப்படின்னோடனே ஆஹ் பிங்களம் பிங்களகன் சொல்றார், நிறைய நீ தான் ஏற்கனவே இந்த காளமாடு கிட்ட தூது போய் கொண்டு வந்த, இப்பயும் அதே போல நீ தான் இதுக்கு தூது போற, நீ போயிட்டு அந்த காளையை வந்து கூட்டுட்டு வா அப்படின்னு சொல்லி சொல்றாரு. உடனே நரி நரி யோசிக்குது, சரி ரைட்டு, கலகம் நம்முடைய கலகம் ஒரு இடத்தில் வேலை செய்தது. யாரு? நம்ம ராஜா சிங்கராஜா.
குழப்பிட்டாரு, குழப்பியாச்சு, தந்திரம் பண்ணியாச்சு, அவர் ஏமாத்தியாச்சு. அவரு இப்ப காளமாடு மேல பயங்கர கோபத்துல குல வெறியில இருக்கிறாரு அவரு. இப்ப இப்ப இந்த சூழ்நிலை இப்ப இந்த நரி வந்து அடுத்து யாரை குழப்பணும்? நம்ம சஞ்சீவனை. இவங்க ரெண்டு பேரையும் பிரிக்கணும், நட்பை கெடுக்கணும். இந்த தந்திரங்கள் தான் இப்ப இந்த நரி செய்யுது, இந்த குள்ள நரி. இப்ப நேரா தமனகன் வந்து போயிட்டு, சஞ்சீவகா அவசரப்பட்டுட்டியே இப்படி நீனு, உம் இந்த சேராத இடத்துல நீ போய் சேர்ந்துட்டியே, வந்தியா ராஜா கிட்ட மன்னிப்பு கேட்டியா, அரச பதவியெல்லாம் நீ வாங்கியிருக்கலாமா, அரச பதவி கொடுக்குறான்னு வாங்கிட்ட, மன்னிப்பு கேட்டியா, நீ வீட்டுக்கு போனியான்னு இருக்கணும். இல்ல வேற எங்கேயாவது வந்து உன்ன மாதிரி தாவரம் உண்ணக்கூடிய விலங்கு வாழுதே அந்த இடத்துல அந்த பகுதிக்கு நீ போயிட்டு வாழ்ந்துருக்கலாம். அதை விட்டுட்டு இந்த புல்லெல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்காம அரசர் கூட இருந்துகிட்டு நட்பா இருந்துகிட்டு அரசவையில இருக்க வேண்டிய ஆளா நீனு, மாமிசம் செய்யக்கூடிய சாப்பிடக்கூடிய விலங்கு கூட இருக்கிற ஆளா நீனு, உம் உன் கதை எப்படி ஆயிடுச்சு தெரியுமா, உனக்கு என்னெல்லாம் நடக்க போகுது தெரியுமா தீங்கு அப்படின்னு உடனே ராஜா உன் மேல மறுபடியும் கோபத்தில் இருக்காரு. அப்படி வந்துட்டு நல்லா பில்டப் பண்றாரு, எடுத்து கட்டி நிறைய கதை சொல்றாரு. யாரு தமிழகன் போயிட்டு சஞ்சீவனை இப்ப குழப்புறாரு. சஞ்சீவனா ரொம்ப கலங்கிடுது. கலங்கினதுக்கு அப்புறம் என்ன நீ சொல்ற, நீ சொல்றது எதுவுமே எனக்கு புரியலையே அப்படின்னு, நான் தெளிவா சொல்றேன் கேளு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆந்தையை நம்பி ஏமாந்த அண்ணன் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி ஆயிப்போச்சு உன் கதை, அதனால அதுதான் உன உனக்கு புரிய மாட்டுது அப்படின்னு உடனே சஞ்சீவன் கேட்கிறாரு. அது என்ன அது அது ஆந்தையை நம்பி ஏமாந்த அண்ணன் கதை எனக்கு தெரியாதே, நீ எனக்கு கொஞ்சம் சொல்றியா அப்படின்னு உடனே இப்ப தமனகன் இப்ப சஞ்சீவனை குழப்பறதுக்காக ஆந்தையை நம்பிய ஏமாந்த அன்னம் இந்த கதையை சொல்ல போறார். இதை நாம் அடுத்த பகுதியில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம். உங்கள் மணி.